Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும். It's a GT promise.
GT Holidays, South India's number one travel brand.
வணக்கம் நண்பர்களே, கேள்வி நீங்க பதில் நாங்க நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். வாங்க இந்த வார நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ஆனால் முதல் கேள்வி வந்து கொழும்பு நகரிலிருந்து அதியன் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு. நானும் இந்த வயலன்ஸ் படங்களை வந்து விரும்பி பார்க்குறவன் தான். ஆனால் arunmatheswaran எடுத்த ராக்கி, saanikaayidham, கேப்டன் மில்லர் இந்த 3 படங்கள்லையும் வயலன்ஸ் மட்டும்தான் இருந்ததே தவிர அந்த கதைக்கும் கதாபாத்திரத்துக்கும் அது வந்து உதவவே இல்லை. அந்த மூன்றுமே வணிக ரீதியாகவும் சரி விமர்சன ரீதியாகவும் சரி வெற்றி பெறலை. அப்படி இருந்தும் எப்படி sunpictures மாதிரியான ஒரு பெரிய பட நிறுவனம் அவரை வச்சு படம் தயாரிக்க முன் வர்றாங்க? நல்ல படங்களை கொடுத்தும் அடுத்து வாய்ப்புகள் இல்லாமல் சிரமப்படுற இயக்குநர்கள் எத்தனையோ பேர் இங்கே இருக்கும்போது இவரை போன்ற வன்முறையை பிரபலப்படுத்தும் இயக்குநர்களுக்கு பெரிய நிறுவனங்கள் வாய்ப்பு கொடுக்கறது சரியா அப்படின்னு கேட்குறாரு.
அந்த கேள்வி தான் நானே எழுதுன மாதிரி இருக்குங்க.
<laughs>
யார் எழுதியிருக்கா?
கொழும்புல இருந்து வந்திருக்குது அதியன்கிறவர் கேட்டிருக்காரு.
ஓ ஓ அப்படியே நம்ம மனசுல உள்ளது அப்படியே அவருடைய கேள்வியா வந்திருக்கு.
உங்க எண்ணத்தை பிரதிபலிச்சிருக்காரு அப்படிதானே?
வலைப்பேச்சை தொடர்ந்து பார்க்குற மக்களுக்கே தெரியும், arunmatheswaran படங்களை வந்து நம்ம வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணுவோம்.
ஆமாம்,
நிறைய பேர் கூட நினச்சிருக்கலாம் இவருக்கும் அந்த டைரக்டருக்கும் ஏதோ வேலி தகராறு போல இருக்கு அப்படின்ட்டு.
நான் அவர் நேரில் கூட பார்த்தது இல்லைங்க.
அதை தான் நானும் சொல்ல வரேன். அவர் வந்து முன்ன பின்ன நம்ம எங்கேயும் சந்தித்தது கூட இல்லை. ஆனாலும் ஒரு டைரக்டராக அவருடைய படங்கள் வந்து இந்த சொசைட்டிக்கு வந்து ஒரு மோசமான விஷயத்தை எடுத்துகிட்டு வருதுங்கிற அடிப்படையில் தான் அவரை தொடர்ந்து நம்ம விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்வையாளருடைய கருத்தும் இப்படி தான் இருக்குது அப்படிங்கிறதுக்கான ஒரு உதாரணம் தான் இந்த கேள்வியே. பட் என்ன இருந்தாலும் இதையெல்லாம் பார்த்து அந்த arunmatheswaran தன்னுடைய ஸ்டைலை வந்து மாற்றிக்க போகிறதில்ல. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ இவர் கேட்ட கேள்வி, இவருக்கு எப்படி sunpictures இயக்குனராக வாய்ப்பு கொடுத்தாங்க அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு என்ன அப்படின்னா, இப்போ lokeshkanagaraj கூலி படத்தை டைரக்ட் பண்ணிட்டு இருக்காரு, அதை sunpictures தயாரிக்கிறாங்க. கூலிக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா லோகேஷ் கனகராஜுக்கு ஒரு பெரிய ஹைப் இருந்தது, கூலிக்கும் பெரிய ஹைப் இருந்தது. இந்த காலகட்டத்தில் arunmatheswaran lokeshkanagaraj ஹீரோவை வச்சு ஒரு படம் பண்ணுறதுக்காக அவர்கிட்ட கதை சொல்லியிருப்பார். அப்போ அந்த கதை பிடிச்சிருச்சு, யார் ப்ரொடியூசர்னு பார்க்கும்போது வேற யாரும் ப்ரொடியூசர் இருந்திருக்க மாட்டாங்க. அதனால லோகேஷ் கனகராஜே இவரை சன் பிக்சர்ஸ்க்கு கூட்டி போய் விட்டுருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ம்
அன்னைக்கு பார்த்தீங்கன்னா sunpictures வந்து லோகேஷோட வந்து ஒரு நல்ல இணக்கமான உறவுல இருந்ததுனால ஓகே இவரை நம்ம ஹீரோவாக அறிமுகப்படுத்துவோம்னு கூட அந்த முடிவை அவங்க எடுத்திருக்கலாம்.
ம்
பட் இன்னொன்று sunpictures பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு வியாபார நிறுவனம் தானே. என்ன நம்ம வந்து ஒரு பொருளை விற்கணும், அதுக்கான கண்டென்ட் அப்படின்னு தான் அவங்க பார்க்குறாங்களே தவிர இது சொசைட்டிக்கு நல்லதா கெட்டதாங்கிற கண்ணோட்டம்லாம் அவங்களுக்கு இல்லை.
இல்ல, அவர் என்ன கேட்கிறாரு, அவரு படத்துல வைக்கிற அந்த வன்முறையினால வணிக ரீதியா அந்த படங்கள் வெற்றி பெற மாட்டேங்குதே.
ஆமாம், இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ lokeshkanagaraj ஹீரோங்கிறதுனால அதுக்கு நிச்சயமாக ஒரு ஆடியன்ஸ் இருப்பாங்க. அதனால் அதில் இந்த படம் ஓடிடும் அப்படின்னு கூட அவங்க நினச்சிருக்கலாம். படம் வந்தால் தான் தெரியும்.
அண்ணா, அடுத்த கேள்வி வந்து அருப்புக்கோட்டையிலிருந்து கேசவகுமார் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காருண்ணே. மறைந்த முன்னாள் முதல்வர் karunanidhi அவர்களின் குடும்பத்திலேயே யாரோட வெறுப்புக்கும் விமர்சனங்களுக்கும் உள்ளாகாதவர் அப்படின்னா அது arulnidhi மட்டும்தான் நான் நினைக்கிறேன். அவர் நினைச்சிருந்தா பெரிய பட்ஜெட் படத்துல இல்லைன்னா பெரிய டைரக்டரோட படத்துல நடிச்சிருக்க முடியும். ஏன் அவர் வந்து அந்த முயற்சியை எடுக்காமலே இருக்கிறாரு அப்படின்னு கேட்கிறார்.
சரியான கேள்விதான். அவர் நினைச்சிருந்தாருன்னா ஒரு மிகப்பெரிய நிறுவனத்தோடு இணைந்து ஒரு 100 கோடி பட்ஜெட்டில் ஒரு படத்தை பண்ணியிருக்கலாம். அதற்கான எல்லா கெப்பாசிட்டியும் அவர்கிட்ட இருக்குது. பட் அவர் பழகும் போதே பார்த்தீங்கன்னா ஒரு முன்னாள் முதலமைச்சர் பேரங்கிற மாதிரியே இருக்காது.
நம்ம ரொம்ப ரொம்ப டவுன் டு எர்த் அவர்.
ரொம்ப ஹம்பிள். ஆமா,
ரொம்ப இப்போ சாதாரணமாக நம்மகிட்ட எப்படி பேசுகிறோமோ மற்றவர்கள்ட்ட பேசுகிறோமோ அப்படி அவர்கிட்ட பேசலாம். அவர் ரொம்ப கேஷுவலாக ஜோக் அடிச்சுட்டு வந்து உட்காந்து பேசுகிற ஒரு நபர் தான். எனக்கு ரொம்ப வியப்பாக இருக்கும், இவ்வளோ பெரிய ஒரு அரசியல் குடும்பத்திலேருந்து வந்து ஒருத்தரால் எப்படி இவ்வளோ எளிமையாக இருக்க முடியுது அப்படின்ட்டு.
இப்படி இருக்க முடியுது.
ஸோ ஒருவேளை இந்த எளிமை தான் வந்து போதும், நமக்கு என்ன பிஸ்னஸ் இருக்கோ அது வரைக்கும் போதும்னு நினச்சி கதைகளை சூஸ் பண்ணுற வழக்கம் அவருக்கு வந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஆமாம், அப்படித்தான் இருக்கும்.
மயிலாடுதுறையிலிருந்து ஸ்ரீராம் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காருண்ணே. வணக்கம். டைரக்டர் ramkumar வந்து 2014 mundasupatti படத்தை இயக்கியிருந்தார். அதே மாதிரி 2018 ratsasan படத்தையும் இயக்கியிருந்தார். இந்த ரெண்டு படங்களுமே மிகப்பெரிய வெற்றி படங்கள். ரெண்டு படமும் ஒரே மாதிரி இல்லாமல் வெவ்வேறு ஜானரில் நல்லாவே அந்த வேரியேஷன் இருந்தது. தமிழ் சினிமாவோட மிக முக்கியமான படங்களாகவும் இந்த படங்கள் இருக்குது. அப்படிப்பட்ட அந்த இயக்குனருக்கு அடுத்த படம் கிடைக்கிறதுக்கு ஏன் டிலே ஆகுது? உங்கள் வீடியோ நான் டெய்லி பார்ப்பேன். ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி அவரை பற்றி பேசுவீங்க. அவர் வந்து அந்த தயாரிப்பாளரை பார்க்க போனார், இந்த நடிகர்கிட்ட கதை சொன்னார்னு சொல்லுவீங்க. அதுக்கப்புறம் அவரை பற்றி எந்த அப்டேட்டும் வராது. இப்போ வர்ற படங்கள் வந்து ரத்த வெறி, இளைஞர்களுக்கு ஒரு தவறான கருத்து சொல்கிற மாதிரியான படங்கள் தான் வருது. அந்த இயக்குநர்கள்லாம் வந்து டாப் 10 லிஸ்ட்டில் இருக்கிறதே கால கொடுமையாக நான் பார்க்குறேன். ramkumar மாதிரியான நல்ல கருத்துள்ள அப்புறம் குடும்பத்தோடு போய் பார்க்கக்கூடிய படங்களை தர்ற இயக்குநர்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுத்தா தமிழ் சினிமா ஆரோக்கியமாக இருக்குமே. ஏன் இந்த மாதிரியான இயக்குநர்களுக்கு மட்டும் அடுத்தடுத்த படங்கள் அமைகிறது ரொம்ப டிலே ஆகுது அப்படின்னு கேட்குறான்.
பட் ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும், சினிமாவில் மட்டும் இல்லை வாழ்க்கையிலையும் சொல்கிற தீதும் நன்றும் பிறர் தரவாரா, அதுதான் முக்கியமான விஷயம்.
ம் ம்
எல்லா உயர்வுக்கும் தாழ்வுக்கும் நாம் தான் காரணமாக இருப்போம். ramkumar பொறுத்த வரைக்கும் இப்போ இவர் வந்து அவரை கணிச்ச மாதிரி வந்து அவர் மிக திறமையான ஒரு இயக்குனர், மிகச்சிறந்த படங்களை கொடுத்துருக்காரு, அதெல்லாம் மாற்றமே கிடையாது.
ஆமாம்.
ஆனால் நீங்கள் யோசிச்சு பாருங்க, 2 சூப்பரான படங்களை கொடுத்து அதில் அந்த ratsasan படம் இவ்வளோ பெரிய வெற்றி அடைந்த பிறகும் அவருடைய படங்கள் வந்து அடுத்து உடனடியாக வர்றதுல வந்து தாமதமாகுது அப்படின்னா அப்போ என்ன காரணமாக இருக்க முடியும்? இப்படி நம்ம விசாரிக்கும் போது கிடைத்த விஷயம் என்ன அப்படின்னா, அதுக்கு வந்து ramkumar தான் 100% காரணம். இப்போ பொதுவாகவே பல நேரங்களில் வந்து அந்த கால சூழ்நிலை அல்லது மற்றவர்கள்லாம் காரணமாக இருப்பாங்க.
ஓஹோ! ம்.
இவரை பொறுத்த வரைக்கும் அவருடைய இந்த தேக்கத்துக்கு அவரே தான் காரணமாக இருக்கார்.
ஓஹோ!
இப்போ உதாரணத்துக்கு அவருடைய முதல் படம் வந்து mundasupatti எப்போ வந்துச்சு?
ம்.
2014.
ம்.
அந்த படம் பார்த்தீங்கன்னா ஹிட்டு என்ன, ஆனாலும் அவருடைய அடுத்த படம் வர்றதுக்கு கிட்டத்தட்ட 4 வருஷம் ஆயிடுச்சு.
ம். ஆமா. ம்.
ம்.
என்ன காரணம் அப்படின்னா, இவருக்கு வந்து அந்த கதையில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பம். ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணுறாரு அப்படின்னா அதை வந்து ஒரு சிற்பம் செதுக்கிற மாதிரி செதுக்கிக்கிட்டே இருக்கிறது.
ம்.
ஒரு கட்டத்தில் அந்த கல்லே காலியாக போயிடும் என்ன. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இவர் தேய்ச்சி தேய்ச்சி தேய்ச்சி.
<laughs>
இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒரு படம் எடுக்கும்போது தயாரிப்பாளர்கள் என்ன பண்ணுவாங்க, இவரை இயக்குனராக கமிட் பண்ணி அட்வான்ஸ் கொடுத்துட்டு அவங்க செலவுலேயே ஒரு ஆஃபீஸ் போட்டு அதற்கான செலவுகள், அப்புறம் அந்த அசிஸ்டண்ட்டுகளுக்கு சம்பளம்லாம் அப்படி கொடுப்பாங்க. அதோட அர்த்தம் என்ன, சரி ஒரு 6 மாதத்தில் கதையை ரெடி பண்ணிடுவாரு, நம்ம ஷூட்டிங் போகலாம் அப்படின்ட்டு. நீங்கள் 4 வருஷம் உட்காந்து கதையை பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா இப்போ அவருடைய கதி என்ன ஆகுறது?
ம். ம்.
ஸோ இந்த மாதிரி இவருக்கு பல தடவை நடந்து ஒரு கட்டத்தில் விஷ்ணு விஷால் என்ன பண்ணுறாரு, இவரை எங்கேயோ பார்த்துட்டு கூப்பிட்டு, ஏங்க என்னை வச்சு இப்படி ஒரு வெற்றி படம் கொடுத்தீங்க, இப்போ இவ்வளோ நாளாக என்னங்க பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கவுமே, சார் அவரை பார்த்து கதை சொன்னேன், இவரை பார்த்து கதை சொன்னேங்கிற மாதிரி சொல்லி அப்புறம் இவரே என்ன பண்ணியிருக்காரு, சரி வாங்க எனக்கே ஒரு சப்ஜெக்ட் சொல்லுங்கன்னு தான் அந்த ratsasan படம் கொடுத்தது.
ம்.
இதை சொல்லி 4 வருஷம் ஆயிடுச்சா?
அதை தான் சொல்ல வரேன். இப்போ ratsasan படம் வந்து இவ்வளவு பெரிய ஹிட்டானதற்கு பிறகு இவர் உடனடியாக அந்த வெற்றியையும் பயன்படுத்திக்கல.
அதான்.
இதே மாதிரி இந்த கதையில குழப்பம், ஸ்கிரிப்ட் பண்றதுல குழப்பம், டிலே ஆகி dhanush பின்னால போனாரு, அப்புறம் இன்னும் வேற sivakarthikeyan அப்படின்னு பல ஹீரோக்கள் பின்னால போய் கடைசியில் எந்த ஹீரோ பட வாய்ப்பும் இல்லாமல் சும்மா இருந்திருக்காரு.
ஆமா.
இல்லை, இவ்வளோ டிலேன்னா யார் தான் பொறுத்துப்பாங்க?
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஸோ இப்போ அதுக்கப்புறம் மறுபடியும் விஷ்ணு விஷால் கூப்பிட்டு என்னங்க இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு தான் இப்போ அடுத்த பட iranduvaanam வாங்கி கொடுத்தாரா.
iranduvaanam.
இப்போ அந்த iranduvaaname கிட்டத்தட்ட ஒரு 60 நாள் 70 நாளில் எடுத்து முடிச்சிடுறேன்னு சொல்லி தான் அந்த படத்தையே ஆரம்பிச்சிருக்காங்க.
ம் ம்.
கிட்டத்தட்ட 180 நாளுக்கு மேலே ஷூட்டிங் எடுத்துட்டாங்க.
அப்பா! ஆ.
அப்பான்னு இப்போ சொல்லக்கூடாது, அடுத்து ஒன்று சொல்கிறேன் பாருங்க, இன்னும் 20-25 நாள் பாக்கி இருக்கு.
என்ன? ஓ!
ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இவர் பண்ணும்போது ஹீரோக்களும் டயர்ட் ஆகிடுவாங்க, தயாரிப்பு நிறுவனமும் டென்ஷன் ஆகிடும்.
ஆமா. ம்.
நீங்கள் சொல்கிறத பார்த்தா இரண்டு வானம் இல்லை,
ம்.
ஆமா, இருண்ட வானம் 20 வானமா இருக்கும் போல இருக்கு.
இருண்ட வானமா.
இப்ப ஹீரோக்கள் வந்து ஒரு 60 நாள் டேட் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோமே, அப்ப அந்த 60 நாள் தான் இங்க நடிக்கிறோம்னு நினைச்சிட்டு ஒரு சம்பளத்தை அவங்க வாங்குவாங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
இப்ப இந்த 60 நாள் 180 நாள் ஆச்சுன்னா இப்ப இவர் வந்து 3 படத்துல நடிச்சதுக்கு சமம்.
ஆ, உண்மைதானே.
கரெக்ட்டு தான்.
நீங்க தயாரிப்பாளர்கிட்ட போய் என்ன டேட் இவ்வளவு ஆச்சு, நீங்க 3 படம் சம்பளம் கொடுங்கன்னு கேட்க முடியாதுல்ல.
கேட்கவும் முடியாது.
அப்ப ஒரு பக்கம் ஹீரோவுக்கு நஷ்டம், இன்னொரு பக்கம் தயாரிப்பாளர் பாத்தீங்கன்னா ஒரு படம் எடுக்கிறதுக்கு தானே பட்ஜெட்டை ஒதுக்கியிருப்பாரு.
ம். ம்.
ஆ.
இப்ப 180 நாள்னா அது 3 படம் எடுத்ததுக்கு சமம் இல்ல.
ம்.
அது என்ன, ஹீரோவை கெட்டப்பு அவரு
அது ஒரு அந்த படத்துல ஒரு கேரக்டர் இருக்கும், ஒரு குழந்தை நடிக்குதுன்னு வச்சுக்குவோம்.
இருக்குல்ல. ஆமா, ஆமா.
அதான் சொல்கிறேன்,
ம், ம்.
அந்த குழந்தை பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்துல வளர்ந்துடும்.
ம்.
இது மாதிரி நிறைய பிரச்சனையை வந்து இவர் பண்ணிட்டு இருக்காரு. அதுதான் இவருடைய இந்த தேக்கத்துக்கு காரணம். பட் ஆனால் ramkumar இந்த வீடியோவை பார்ப்பாருன்னு நமக்கு நம்பிக்கை இருக்கு. பாருங்க, இந்த இது எதுவுமே தெரியாம உங்கள் மீது பார்வையாளர்கள் நிறைய நம்பிக்கை வச்சிருக்காங்க. அதை நீங்க புரிஞ்சுக்கணும்.
ஆமா, ஆமா, ஆமா. நல்ல நல்ல படங்களா சீக்கிரமா கொடுங்க.
அவ்வளோதான்.
ஆமா.
ம்.
ம்.
திருச்சியில இருந்து ரகு கேட்டிருக்காருண்ணே. சமீபத்தில் நடிகர் திரு ajithkumar அவருடைய பேட்டி ஒன்றை நான் பார்த்தேன். karur சம்பவத்தை பற்றியும் ரசிகர்களை பற்றியும் அவர் வந்து அதில் பேசியிருந்தார். அவருடைய படமான விடாமுயற்சி, குட் பேட் அக்லி இந்த ரெண்டு படமும் ரிலீஸ் ஆனப்போ ரசிகர்கள் வந்து எப்படி நடந்திருக்கணும் அப்படின்னு அவர் தனியாக பேசியிருக்கலாம். karur சம்பவம் பற்றி அவரோட மேனேஜர் மூலமாக ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கலாம். அப்படி செய்யாமல் ஒரு ஆங்கில ஊடக பேட்டியில் இதை பற்றியெல்லாம் பேசுகிறதுக்கு என்ன கட்டாயம்? ஒருவேளை தன்னோட கார் பந்தயத்தை வந்து மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கறதுக்காக அரசியல் அப்புறம் ரசிகர்களை பற்றி பேசி கவனம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இப்படியெல்லாம் பேட்டி கொடுக்க ஆரம்பிச்சிருக்காரா அப்படின்னு கேட்குறாரு.
இல்லை, ஒரு பேட்டி கொடுக்க ஆரம்பித்தது நல்ல விஷயம். ஏன்னா முற்றிலும் இங்கேருந்து ஒதுங்கி போய் நான் உண்டு என் உலகம் உண்டுன்னு வாழ்ந்துட்டு இருந்தவர் அப்படி இறங்கி வந்து பேட்டி, ஃபோட்டோ, பொது இடங்களுக்கு அவர் வருவது, அதெல்லாம் வந்து ஒரு இன்ட்ராக்ட் பண்ணுறது நல்ல விஷயந்தான். அவருடைய ரசிகர்களுக்கு அது ரொம்ப பிடிச்ச விஷயமா இருக்குல்ல. அதே நேரத்தில் இப்போ இவர் சொல்கிற மாதிரி இந்த karur சம்பவத்தை பற்றி பேசுனது, ஏன்னா அந்த சம்பவம் நடக்கும்போது அமைதியாக இருந்துட்டார். அதற்கப்புறம் ரொம்ப நாள் கழித்து அது தொடர்பாக ஒரு கருத்து தெரிவிக்கிறது, அப்புறம் இந்த ரசிகர்கள் எப்படி இருக்கணும்னு இப்போ சொல்கிறது. நான் என்ன சொல்கிறேன், ஒரு ஒரு முறையும் படம் வர்றதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி சொல்லுங்கள், அப்போ தானே அது ஒர்க் அவுட் ஆகும். இப்போ ரொம்ப டேரிங்காகவே சொல்லிடலாம். அவர் பேனர் வைக்காதீங்க, கொடி கட்டாதீங்க, குடிச்சிட்டு வராதீங்க, பாலாபிஷேகம் பண்ணாதீங்க, எல்லாரும் படம் பார்க்குற மாதிரியும் அப்படி வாங்க, படம் பாருங்க, போங்கன்னு அவர் இவ்வளோ தெளிவாக சொன்னால் தான் அவங்க கேட்பாங்க.
ஆமா. அதெல்லாம் தியேட்டர் அதிபர்களுக்கும் ஒரு கோரிக்கையை வைங்க.
ம்.
ம்
என் பேரை சொல்லிட்டு யாராவது கட் அவுட் வைக்க வந்தா அவங்கள உள்ள விடாதீங்க.
ம்.
ம்
இப்போ கட் அவுட்டுக்கு பால் ஊத்துனாங்கன்னா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணி அவங்கள உள்ளத்திக்கு போடுங்க.
இல்லை இல்லை, இவ்வளவு டீட்டெயிலாக சொன்னால் தான் ஒரு உண்மையாக சொல்கிறாருன்னு நம்ம எடுத்துக்க முடியும். ஏன்னா உன் குடும்பத்தை பாரு அப்படின்னா அது நேற்று வந்த சூரியலேருந்து சொல்கிறாங்க, உன் குடும்பத்தை பாரு அப்படின்ட்டு.
அது சரி சரி, எல்லாருமே சொல்றது. ம்.
ஓ, அவரும் சொல்கிறாரு இவரும் சொல்கிறாரு.
ஆனா உள்ளுக்குள்ள மைண்ட் வாய்ஸ், ஏய் அங்க வீட்டிலே இருந்துடாதீங்கடா, தியேட்டருக்கும் வாங்கடான்னு உள்ளுக்குள்ள வரும்.
அதுதான் எல்லாருக்கும் அதுதானேங்க.
அது சரி.
இப்போ நான் வந்து ரசிகர்களை பயன்படுத்த மாட்டேன்னு அவர் சொல்லிட்டா கூட ஏதோ ஒரு வகையில் இந்த ரசிகர்கள் அவருடைய சம்பளத்துக்கு காரணமாக இருக்காங்க.
ஆமா
ரசிகர்களே இல்லாத ஒரு நடிகருக்கு இவ்வளோ சம்பளம் யாரும் கொடுக்க மாட்டாங்க. அந்த முதல் 3 நாள் ஓப்பனிங் அதை ஃபில்லப் பண்ணுற ஹீரோக்களுக்கு தான் அவ்வளோ சம்பளம் கிடைக்க போகுது.
ஆமா. இன்னைக்கு இவர் 185 கோடி ரூபாய் கேட்கிறாரு. இவர் படம் எதுவுமே கமர்ஷியலா ஓடலை. எந்த நம்பிக்கையில கேட்கிறாரு?
ம்
என் படத்தை மொதல் நாள் 2000 ரூபாய் கொடுத்து பார்க்கறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கு. அப்ப நீ உனக்கு 185 கோடி கொடுத்தா என்ன அப்படிங்கிற அதுதான் மெயின் காரணமா இருக்கும்.
ம் ஆமாம். ஸோ அதனால்
பட் எல்லாத்துக்கும் மேல நம்ம சொல்றது என்னன்னா, நீங்க சொல்ற மாதிரி அவர் பேட்டி கொடுக்கறது நல்லது, அவருடைய ரசிகர்களுக்கு வந்து மகிழ்ச்சியை கொடுக்கும், எல்லாம் ஓகே தான். இப்போ நம்ம கேள்வி என்னன்னா, ஒரு திரைப்படத்தினுடைய ப்ரொமோஷனுக்கு இவர் வரமாட்டேங்கிறாரு. கேட்டோம்னா அது தன்னுடைய விளம்பரத்தை தானே தேடிக்கும்னு சொல்றாரு, ரைட்டா? ஆனா இன்னைக்கு தன்னுடைய கார் ரேஸுக்கு ப்ரொமோட் பண்றதுக்காக இவர் தொடர்ந்து பேசுறாரு.
ம்
படத்தை தயாரிப்பது வேறொரு தயாரிப்பாளர், வேறொரு தயாரிப்பாளர் பணம் போட்டிருக்காரு, அதுக்கு வந்து இவர் ப்ரொமோஷனுக்கு வரமாட்டாரு.
இப்போ அண்மை காலமாக
ஆனா கார் ரேசிங்க்கு அவர் தான் ஓனரு, அந்த ப்ரொமோஷனுக்கு இவர் பேசிக்கிட்டு இருக்காரு. எவ்வளவு பெரிய முரண்பாடு இது
இல்லைங்க, இப்போ அண்மை காலமாக அவர் கொடுத்த பேட்டியில் அந்த படத்தை பாரு பார்க்காம போ, அது உன் இஷ்டங்கிற அளவுக்கு பேசியிருக்காரு.
பேசுறாருல. அப்ப இந்த கார் ரேஸை நீ பாரு பார்க்காம போன்னு ஏன் சொல்ல மாட்டேன்றாரு?
ஆமாம்.
இந்த கார் ரேஸை வந்து நான் வந்து பெரிய அளவுல பிரபலப்படுத்தணும்னு ஏன் துடிக்கிறாரு?
ம்.
புரியுதா இல்லையா? அப்ப இதனுடைய ஓனர் வந்து அஜித்குமார். இதை பிரபலப்படுத்துவதன் மூலமாக அந்த அஜித்குமார் கார் ரேசிங் கம்பெனிக்கு வந்து ஒரு வேல்யூ வரணும் அப்படிங்கிற அதுதானே காரணமா இருக்கு. அப்ப இந்த அக்கறையும் கரிசனமும் உங்களை நம்பி பணம் போடுற தயாரிப்பாளர்களுடைய படத்துக்கும் வரணுமா வேண்டாமா? இந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருக்கு அவருடைய பேட்டியில.
இதெல்லாம் நம்ம சொன்னோம்னா ஏதோ நம்ம அஜித்துக்கு எதிரான ஆளுங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
ம்
அப்படிலாம் கிடையாது. இந்த செயலை யார் செஞ்சாலும் நம்ம சொல்லுவோம், அவ்வளோதான்.
கண்டிப்பா அதுல மாற்றம் மேல எல்லாத்துக்கும் மேல இதையும் சொல்லணும்.
ஆமாம்
இன்றைய நிலைமையில பாத்தீங்கன்னா இந்த செலிபிரிட்டிகள், இந்த முன்னணி நடிகர்கள், இயக்குனர்கள், நட்சத்திரங்கள் செய்கிற தவறுகளை சுட்டி காட்டுற மீடியாக்களுடைய எண்ணிக்கை வந்து ரொம்ப குறைஞ்சு போச்சு.
ஆமாம்
ஸோ அதனால அந்த பொறுப்பும் கடமையும் நமக்கு இருக்கு. அதனால தான் அதை பற்றியெல்லாம் பேச வேண்டியதாக இருக்கு.
ஆமாம்.
ம்.
நன்றி நண்பர்களே. கேள்வி நீங்க பதில் நாங்க நிகழ்ச்சியத்தோட நிறைவடையுது. வழக்கம் போல உங்களுடைய கேள்விகளை நம்முடைய வாட்ஸ்அப் நம்பருக்கும் வீடியோவுக்கு கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனுக்கும் அனுப்பிச்சு வைங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.